மக்களை, இன்றைக்கான ஃபஸ்ட் ப்ரோமோ வந்துருச்சு. ரணவுடைய ஃபேமிலி தான் உள்ளே வராங்க. அவங்க அண்ணன் பெரிய உத்தம, அவங்க மகன் வந்து பெரிய உத்தம அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவும் அவங்க தங்கச்சியாக வெளியே வந்து பேட்டி கொடுத்துருப்பாங்க. என் மகனை மாதிரி யாருமே இல்லை, என் மகன் உலகத்திலே உத்தம அப்படின்னு சொல்லி உள்ளே போய் என்ன சும்மாவாக இருப்பாங்க. ப்ரோமோ ஒன்றில் வந்து உங்கள் ஃபேமிலி உள்ளே போனோடனே இந்த மாதிரி அருண் வந்து எனக்கு தெய்வமாக தெரிகிறாரு அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா வந்து சொல்கிறாரு. ஏன்னா அந்த அடிப்பட்டப்ப கூட்டு போனாராமா, உடனே தெய்வமாக தெரிகிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னவங்க அடுத்து வந்து முரண்பாடு இருந்தால் bigg boss சொல்லலாம் அப்படின்னோடனே எனக்கு தெரியும் அப்போயே இப்படி தான் அவங்க வந்து கேட்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் தலைவியை பார்க்கும்போது தான் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது. பொய்காரனா பொய்காரன், நடிக்கிறவன் நடிக்கிறவன் தானே சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி எங்கள் அண்ணன் வந்து அங்கே ப வலி அடிபட்டு வலியில் துடிச்சிக்கிட்டு இருக்கான், அவன் நடிக்கிறான் நடிக்கிறான்னு இருபது தடவை சொல்லிட்டீங்க, எப்படி அப்படி சொன்னீங்க? எங்கள் அண்ணன் மேலே அப்படி உங்களுக்கு என்ன வன்மம் அப்படின்னா வன்மம் இருக்கத்தானம்மா செய்யும். ஆ உங்கள் அண்ணன் பேரே என்ன? பிராடுகாரன் தான் பேர். வந்து வீட்டில் வந்து அவன் பண்ணது பூரா என்ன பொய் பித்தலாட்ட புறாடு தான். தான் வெளியே தெரியணும் வெளியே தெரியணும் வெளியே தெரியணும் அப்படின்னு சொல்லி சம்மந்தமே இல்லாத இடத்துல போய் Soundharya வை தான் டார்கெட் பண்ணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கான் நைட்டு. சரி, இவ்வளோ பேசுகிற உங்கள் தங்கச்சி, உங்கள் அண்ணன் நைட்டு வந்து பிளான் போட்டான்ல, இவன் ரஞ்சித்து தீபக் அருண்லாம் இந்த மாதிரி வந்து Soundharya வந்து ட்ரிகர் பண்ணிடலாம், அவன் வந்து ட்ரிகர் பண்ணுவான், அதை வச்சு நம்ம ஸ்கோர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அவன் வந்து பிளான் போட்டான்ல, அதை பற்றி நீ பேச வேண்டியதானே, உங்கள் அண்ணன்ட்ட கேட்க வேண்டியதானே? ஆ வெக்கமாக ஏன் பேசுகிறதுக்கு ஒரு ஏதோ ஒன்று இவன் நல்லவன் அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனையை அவங்க அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிருந்தாங்க அப்படின்னா இப்போ வந்து அவனுக்கு ஒரு பூஸ்ட்டாக இருக்கும். சரி பரவாயில்லப்பா, வீட்டிலேருந்து வந்தாங்கப்பா, ஏதோ அவன் மேலேயும் தப்பு இருக்குது, Soundharya மேலேயும் தப்பு இருக்குது அப்படின்னு விட்டுட்டு போயிருந்தாங்கன்னா அது ஒரு மாதிரி இருக்கும். இப்போ கேட்டால் என்ன ஆகுது அப்படின்னா Soundharyaவுக்கு வந்து இந்த விஷயத்தில் சில பேர் நெகட்டிவாக சரி என்னம்மா அந்த பொண்ணு அப்போதைக்கு இப்படி சொல்லி நடிக்கின்னு இருந்தால் கூட திருப்பி இப்படி பேச இப்படி பேசி சவுண்டு வந்து என்ன ஆகுது, பாவமாக நிற்கிது. அப்போ என்ன பண்ணுவாங்க, திருப்பி வந்து இத்தனை நாளாக வந்து ரணவுக்கு இந்த மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னு ஓட்டு போட்டாங்க, இதுக்கு மேலே ஓட்டு போட மாட்டாங்க. அதுக்கு உதாரணமாக ஓட்டே உனக்கு வரல. இந்த இந்த வாரம் பாருங்கள், ஜாக்லின் முதல் இடத்துல, மஞ்சு ரெண்டாயிரத்துல, இவன் மூணாயிரத்துல இருக்கான். முத்துக்குமரன் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது இவன் மூணாவது சவுண்டு தானே இருந்தாங்க. இப்போ இவன் எங்கே இருக்கான்? மஞ்சரி கீழே இருக்கான். இதெல்லாம் ஒரு ஆள், இவனுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு வர தலைவியெல்லாம் தான் தட்டி விட்டு போயிட்டே இருப்பான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.